ஸ்டாலின் கனவிலும் எதிர்பாராத சம்பவம். புது கூட்டணி ரெடி. தமிழக அரசியலில் தலைகீழ் மாற்றம். கடந்த தேர்தல்களில் கூட்டணி இல்லாமல் திமுக இதுவரை தமிழகத்தில் வென்றதில்லை. வரவுள்ள சட்டமன்ற தேர்தலில் இருநூறு இடங்களுக்கு மேல் வெல்வோம் என சூளுரைத்துள்ளார் மு க ஸ்டாலின். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் திமுக வெல்வது அரிதான நிகழ்வு என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். தமிழக மக்களிடையே திமுகவிற்கு பெரிய நன்மதிப்பு இல்லை. எப்போது சட்டமன்ற தேர்தல் வரும், திமுக ஆட்சியை மாற்ற வேண்டும் என்ற நினைப்போடுதான் உள்ளார்கள். மக்களவை தேர்தலில் கூட்டணி மற்றும் ஆளும் பலத்தால் தான் வெற்றியை ருசித்தது திமுக. மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியை எதிர்த்து பெரிய அளவில் கூட்டணி அமைக்கவில்லை. அவரவர் சொந்த பலத்தை நிரூபிக்க மற்ற கட்சிகள் களம் கண்டது. திமுக தனியாக நின்றிருந்தால் கண்டிப்பாக ஒரு இடத்தில் கூட வெற்றி வாகை சூடியிருக்க முடியாது என உளவுத்துறை ரிப்போர்ட் முதல்வர் ஸ்டாலினுக்கு சென்றுள்ளதாம். அது மட்டுமில்லாமல் மின்கட்டண உயர்வு, அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, தலித் மக்களின் மனநிலை, கட்ட பஞ்சாயத்து, கள்ளக்குறிச்சி விவகாரம் மக்களிடையே எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தி உள்ளது, அரசுக்கு எதிரான மனநிலை உள்ளதா, Annamalai யை எப்படி மக்கள் பார்க்கிறார்கள், விஜயின் அரசியலுக்கு ஆதரவு எப்படி உள்ளது என்பது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலினுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாம். இந்த ரிப்போர்ட் திமுக தலைமைக்கு அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. அது மட்டுமில்லாமல் திமுக கூட்டணி கட்சிகள் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக காங்கிரஸ், அதிமுக, விஜய் என கட்சிகள் இணைய வாய்ப்புள்ளது. அதில் திருமாவும் சேர வாய்ப்புள்ளதாக உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் மு க ஸ்டாலின் திருமாவை நேரில் அழைத்து பேசினார். சரி, பிரச்சனை முடிந்தது என பார்த்தால் அதுதான் இல்லையாம். திருமா தற்போது இரண்டாம் கட்ட தலைவர்களை வைத்து பேச ஆரம்பித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி திமுகவின் ஆளும் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மது ஒழிப்பு மாநாடு நடைபெற இருக்கிறது. இதனை அறிவித்த அக்கட்சியின் தலைவர் thirumavalavan அதிமுக, தவக உள்ளிட்ட கட்சிகளுக்கு மாநாட்டில் பங்கேற்க அழைப்பு விடுத்தது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாளும் இது குறித்த விவாதம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த vck துணை பொதுச் செயலாளர் aadhavarjuna பேசுகையில், நேற்று சினிமாவில் வந்தவர் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று சொல்கிறார்கள். நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்களே இப்போது துணை முதல்வராகும் போது நாற்பது வருடங்களாக அரசியலில் இருக்கின்ற எங்கள் தலைவர் thirumavalavan முதலமைச்சராகவோ துணை முதலமைச்சராக கூடாதா என aadhavarjuna கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வலுவான கூட்டணி அமைத்த திமுக முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்றது. ஆனால் பத்தாண்டு ஆட்சி முடிந்தும் பாஜகவுடன் கூட்டணி வைத்து அதிமுக முப்பத்து மூன்று சதவீத வாக்குகளை பெற்றது. திமுகவுக்கு இருப்பது போல் அதிமுக வலுவான கூட்டணியை அமைத்திருந்தால் தேர்தல் முடிவுகளை மாற்றியிருக்கலாம். இதன் மூலம் வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கும் இடத்தில் இருப்பவர்கள் யார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம் என நெற்றி பொட்டில் அடித்தது போல் கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்காது, கூட்டணி கட்சிகளை அரவணைத்திடும் நிர்பந்தம் நிச்சயம் ஏற்படும் என பேசினார். ஆதவ் அர்ஜுனாவின் பேட்டி thirumavalavan இன் அனுமதி பெற்றே தரப்பட்டுள்ளது என்றும், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் கட்சிகளை அதிமுகவுடன் கூட்டணி சேர்க்கும் முயற்சியில் ஆதவ் முழு மூச்சாக ஈடுபட்டுள்ளார் என்பதற்கான ஆதாரப்பூர்வமான தகவல்கள் முதல்வர் ஸ்டாலினுக்கு சென்றடைந்தது. இதைத் தொடர்ந்தே இன்று செய்தியாளர்களை சந்தித்தார் திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான ஆ ராசா. vck துணை பொதுச் செயலாளர் aadhavarjuna நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவரெல்லாம் துணை முதல்வராகும் போது நாற்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் உள்ள thirumavalavan ஏன் துணை முதல்வர் ஆகக்கூடாது என கேள்வி எழுப்பியிருக்கிறாரே என கேட்டபோது, அந்த கட்சியில் புதிதாக சேர்ந்திருக்கின்ற ஒருவர் கொள்கை புரிதலின்றி பேசியிருப்பது கூட்டணி அறம் மற்றும் அரசியல் அறத்துக்கு ஏற்புடையது அல்ல. குறைந்தபட்ச செயல் திட்டம் என்பது முரண்பட்ட கொள்கை உள்ளவர்களுடன் கூட்டணி வைக்கும் போதுதான் வகுக்கப்படும் என்று ஆ ராசா தெரிவித்தார். முதல்வர் ஆலோசனையின் பேரிலேயே ஆ ராசா இந்த பேட்டியை அளித்தார் என்றும், aadhavarjuna தான் சொன்ன கருத்துக்களுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையேல் கட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்றும், இது நடைபெறாவிட்டால் விடுதலை சிறுத்தைகளுடன் கூட்டணி தொடர்வது குறித்து திமுக மறுபரிசீலனை செய்ய வேண்டியது இருக்கும் என்று thirumavalavan உக்கு நிபந்தனை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.